தொடர்ந்து மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் அஞ்சலி செலுத்துமாறு அழைக்கின்றேன்.
இந்த ஈஸ்டர் தாக்குதல்.
2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறும் முகமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. இன்றைய தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட நினைவு தூபியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் நினைவஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. முன்னாள் மாநகர சபை முதல்வர் தி. சரவணபவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஏ. ஸ்ரீநாத், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறும் முகமாக தீபச்சுடர் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் ஆத்மசாந்தி பிரார்த்தனையும் முன்னெடுக்கப்பட்டது.
இந்த மெழுகுதிரியினை ஏற்றி அஞ்சலி இந்த மெழுகுதிரியினை ஏற்றி அஞ்சலி
ஹலோ. எடுக்கணும்.
அந்த வகையினிலே இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்து தருமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் கௌரவ பொதுச் செயலாளரும் தொடர்ந்து மட்டக்களப்பு மாநகர சபை தொடர்ந்து இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற எமது.
அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமாக ஒரு எங்களுடைய இழந்து போன உறவுகளை நினைவு கூறுகின்ற இந்த நாளிலே நாம் இந்த நினைவு அஞ்சலிக்காக நிற்கின்றோம். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஈஸ்டர் தாக்குதலின் ஊடாக இந்த நாட்டிலே பாரிய பிரச்சனைகளும் பாரிய அழிவுகளும் ஏற்பட்டிருந்தன. மிக முக்கியமாக அந்த காலகட்டத்திலே ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணியாக கருதப்பட்டிருந்தது. மிக படுமோசமான முறையில் தங்களுடைய சுய நல அரசியலுக்காகவோ அல்லது பயங்கரவாத நிகழ்வுகளுக்காகவோ ஒரு மதத்தின் பெயரால் மற்ற மதத்தை, மத ஸ்தலங்களை, எமது பொருளாதாரத்தையும் சீர்குலைக்கின்ற வகையிலே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த விடயத்திலே இந்த தாக்குதலிலே ஈடுபட்டவர்கள் பலர் மரணித்திருந்தாலும் பல பின்னணியில் இருந்தவர்கள் தண்டிக்கப்படாமல் நீதி காலம் தாழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே எமது தமிழ் சமூகத்துக்கு பல அழிவுகள் நடந்திருக்கின்றன. கடந்த காலங்களிலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் இவ்வாறாக நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது, அலட்சியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த விடயத்திலே இன்று இதற்கான ஒரு நீதி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. காலம் தாமதமாக கிடைக்கின்ற நீதி மறக்கப்பட்ட நீதி என்று எல்லாரும் சொல்லப்பட்டாலும் கூட அந்த நீதி நிச்சயமாக கிடைக்க வேண்டும். இந்த விடயத்திலே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், பின்னணியில் இருந்தவர்கள் அரசியல் தராதரமின்றி அவர்களுடைய அதிகார நிலை பற்றி சிந்திக்காமல் எல்லா குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே தமிழ் மக்களுடைய அல்லது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய, மிக பிரதானமாக இந்த கிறிஸ்தவ மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஒரு மத அனுஷ்டான நிகழ்வு, மத ஒரு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அந்த ஞாயிறு தினத்திலே மக்கள் மரிக்கின்ற நிகழ்வானது மிக மனவேதனையும் மிக ஒரு ஆத்திரத்தையும் ஏற்படுத்துகிற நிகழ்வாக இருந்தது. இந்த விடயத்திலே அன்றைய காலகட்டத்தில் மக்கள் மிக பொறுமையாக, மிக அமைதியாக இந்த விடயத்தை எதிர்கொண்டார்கள். ஆனாலும் இவ்வாறான இன மத விரோத செயல்கள் எதிர்காலத்திலே நடைபெறக்கூடாது. அதற்காக அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கான அந்த நியாயம் கிடைக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான எதிர்காலம் பற்றி ஒரு நிலையான தன்மை அல்லது இந்த இலங்கையிலே அல்லது எமது பிரதேசத்திலே வாழ்கின்றதுக்குரிய ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை நினைவு கூறும் முகமாகவும் எமது இறந்து போன உறவுகளுக்கு ஒரு நினைவஞ்சலி செலுத்துகின்ற விடயமாகவும் நாம் இந்த நினைவேந்தலை செய்கின்றோம். மிக முக்கியமான விடயம், இந்த காலகட்டத்திலே இதற்கான தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதற்கான நகர்த்தல்கள் அல்லது முன்னாயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய மன ஆட்சியை குறைப்பதற்காக சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டு எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறாத வண்ணம் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக ஒரு மதத்தை ஒரு மத நிகழ்வு அனுஷ்டிக்கப்படுகின்ற பொழுது அதை குறிவைத்து மதங்களுக்கு இடையே இனங்களுக்கு இடையே இவ்வாறான ஒரு தீவிரவாத சிந்தனையை ஒரு ஏற்படுத்துகின்ற இந்த நிகழ்வுகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எமது கட்சியின் நிலைப்பாடாகவும் எமது நிலைப்பாடாகவும் எமது உறுப்பினர்களின் நிலைப்பாடாக இருக்கின்றது. அதை முழு தமிழ் சமூகத்துக்கும் முழு எங்களுடைய கிறிஸ்தவ மக்களுக்கும் சொல்லுகின்ற இந்த விடயமாகவும் நாங்கள் இந்த நினைவேந்தலை செய்கின்றோம். நன்றி. அறிவிக்கப்பட வேண்டும். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் ஜனாதிபதி சம்பந்தமான உறுதியான நிலைப்பாடுகளை கூறியிருக்கின்றார்கள். அவர்களுடைய இந்த விடயத்துக்கு நாங்கள் முழுமையான ஆதரவினையும் முழுமையான ஒத்துழைப்பையும் வழங்க தயாராகின்றோம். எமது பிரதேசத்திலே தமிழர் தாயத்திலே மிகப்பெரிய பலமாக இருக்கின்ற தமிழ் மக்களின் அரணாக இருக்கின்ற தமிழரசு கட்சி இந்த விடயத்திலே நீதியை நிலைநாட்டுகின்ற வன்முறையை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும். அந்த விடயத்தை வரவேற்கின்றோம். இது நிச்சயமாக இடம்பெற வேண்டும். இது ஒரு அரசியல் தேர்தல் கால உறுதிமொழியை அல்லாமல் இந்த மக்களுக்கு உறுதியான நிலைப்பாடை வழங்குவதாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களது எதிர்பார்ப்பும். கடந்த காலங்களில் இவ்வாறான அரசியல் தலைவர்கள் தங்களுடைய தேவைகளுக்காகவும் வாக்கு வங்கிகளுக்காகவும் அரசியல் நிலைமைகளுக்காகவும் பல வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார்கள். அவைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதை நாம் கடந்த கால எங்களுடைய வரலாற்றினூடாக அறிந்திருக்கிறோம். இந்த விடயத்தில் வழங்கப்பட வேண்டும், வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த விடயத்தில் அவர்கள் ஒரு பாரதூரமான ஒரு முன்னேற்றகரமான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கையோடு இன்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மூலமாக மட்டக்களப்பு மாநகர எல்லைக்குள்ள பாரிய ஒரு தாக்குதல் ஏற்படுத்தப்பட்டது. அதன் மூலமாக பல உயிரிழப்புகளை இந்த பிரதேசம் எதிர்கொண்டது. அவர்களது ஞாபகார்த்தமாக எமது ஆட்சி காலத்தில் மாநகர சபை எல்லைக்குள்ள ஒரு தூபி ஒன்று எங்களால் நிர்மாணிக்கப்பட்டு வருடா வருடம் அந்த குறிப்பிட்ட தினத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நாங்கள் அந்த அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது வழமையாக இருந்தது. அந்த வகையில் இன்று நாங்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக இந்த நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எமது பிரதேசத்தில் இந்த உணர்வு கொண்ட மக்கள் வேட்பாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். உண்மையிலேயே கடந்த வருடம் கூட நான் எனது கருத்துரையில் கூறியிருந்தேன், அசாத் மௌலானாவின் இந்த கருத்தை மீள பரிசீலனை செய்ய வேண்டும் என்று. உண்மையிலேயே இது ஒரு பயங்கரவாத தாக்குதலாக நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்தாலும் இது ஒரு அரசியல் தாக்குதலாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது போல இப்பொழுது தோற்றப்பாடுகள் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே தற்பொழுது ஒரு அம்பு பிடிபட்டதற்கு அம்பு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்திகள் மூலமாக நாங்கள் காண்கிறோம். உண்மையிலேயே அந்த அம்பை எய்தவன் யாரு, அதற்கு பின்னால திட்டமிட்டவர்கள் யாரு என்றதெல்லாம் முற்று முழுதாக ஆராயப்பட்டு இந்த மிலேச்சத்தனமான குண்டு தாக்குதலுக்கு காரணகர்த்தாவாக இருந்த அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். அதற்கு துணையாக தமிழர்களது அரணாக இருக்கின்ற தமிழரசு கட்சி எப்பொழுதும் துணையாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்வதோடு, அந்த குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட நாளில் மட்டக்களப்பு மாநகரத்தில் வேறு எந்த தாக்குதலும் இனம் சார்ந்த தாக்குதல்கள் ஏற்படாத வண்ணம் நமது காலத்தில் நாங்கள் அதை பாதுகாத்திருந்தோம். அந்த வகையில் போலீசார், பொதுமக்கள், எமது தீயணைப்பு படையினர் அனைவரும் அன்று அந்த 2 நாட்களும் முற்று முழுதாக பாதுகாப்பில் ஈடுபட்டு இந்த பிரதேசத்தில் எந்த ஒரு அனர்த்தமும் ஏற்படாத வகையில் பாதுகாத்திருந்தனர். அதற்கு பிரதிபலனாகத்தான் இந்த கைதுகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனவே இந்த தாக்குதலுக்கு காரணகர்த்தாவாக இருந்த அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் நடைபெறாத வண்ணம் இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.